Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் ஓமலூர்லேருந்து மேச்சேரி மேட்டூர் போகிற ரோட்டில் கரெக்டாக பஞ்சுக்காளிப்பட்டி தாண்டி சிந்தாமணியூர், நல்ல பட்டு நெசவுக்கு ரொம்ப ஃபேமஸான, தமிழ்நாட்டில் ரொம்ப நல்லா வேகமாக டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த சிந்தாமணியூர் லொக்கேஷனில் தான் இந்த வீட்டுமனை பிரிவு. நல்ல பஸ்ஸு போகிற ஆன் மெயின் ரோட்லேயே நல்ல பியூர்லி கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டாக நல்லா காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அகலமான தார் road, drainage, E B connection, water connection, இந்த மாதிரி எல்லா டெவலப்மெண்ட்டும் பண்ணி ரொம்ப ஒரு குறைவான விலைகளில் வீட்டுமனை வாங்கணும்னு நினைக்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே டெஃபினட்டாக ஒரு வீட்டுமனை வாங்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா one square feet rate just seven hundred ருபீஸில் தராங்க. ஏழ்நூறுரூபா எட்நூறுரூபா அப்படின்ற ரேட்டில் நம்ம வீட்டுமனை பிரிவு கொடுக்குறோம். அனைத்து தரப்பு மக்களும் வாங்கி பயன்பெறும் வகையில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மிகச்சிறந்த வீட்டுமனை பிரிவுன்னு இந்த வீட்டுமனை சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி எல்லா டெவலப்மெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. நல்லா பஸ்ஸு போகிற ஆன் மெயின் ரோட்டில், அது இல்லாமல் சுற்றிலும் குடியிருப்புகள் இருந்த ஏரியாவில் அந்த வீட்டுமனை பிரிவு இருக்குது. கடைகள் இருக்குது, அக்கம் பக்கம் வீடுகள் இருக்குது, எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்கிறதுனால குறுகிய நாட்கள்லேயே இது வந்து மிகச்சிறந்த ஒரு ரீவேல்யூ வரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பும் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே என் நம்பர் கீழே நான் நம்பர் கொடுத்துருக்கேன், இம்மிடியட்டாக கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு ஃப்ளாட்டு மூணு ஃப்ளாட்டு வாங்குற அளவுக்கு சைட்டு ரொம்ப லக்ஸுரியாக டெவலப் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்குது. அந்த வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் D T C P and ரெராப்பரலோட இந்த வீட்டுமனை பிரிவு இருக்குது. உங்களுக்கு கூடுதல் ஒரு சிறப்பம்சமாக இருக்கும். மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு ரீவேல்யூ போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. மேலும் விவரங்களுக்கு கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, thank you.